உங்கள் அனைவர்களையும் வேட்டையாடு விளையாடு யூடியூப் சேனல் சார்பாக வரவேற்று மகிழ்கிறோம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவை ஷேர் செய்யுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நாம் வீடியோவிற்கு செல்வோம். இந்த தருதலை வெட்டிப்பய கழகம், tvk என்கின்ற தருதலை வெட்டிப்பய கழகம் தலைவன் ஒரு தற்குறி. தருதலை என்பது தமிழகம் அறிந்த உண்மை. அது பலருக்கும் தெரியாமல் இருந்தது. இன்றைக்கு அது பட்டவர்த்தனமாக தெரிந்துவிட்டது. இப்பொழுது அவருக்கு என்ன வேண்டுமாம்? கரூர் சென்று அவர்களை, இறந்தவர்களின் குடும்பங்களை சந்திக்க வேண்டும், உதவ வேண்டும். சரி, இதற்கு இவருக்கு என்ன செய்ய வேண்டுமாம்? காவல்துறை இவர் வந்து இறங்குகிற தனி விமானம் திருச்சி ஏர்போர்ட்டில், திருச்சி விமான நிலையத்திற்கு வரும்போது அங்கே பயணிகள் யாரும் இருக்கக்கூடாது, ரசிகர்கள் இருக்கக்கூடாது, பத்திரிகையாளர்கள் வரக்கூடாது. அந்த இடத்திலிருந்து கரூர் செல்வதற்கு கிரீன் காரிடார் என்று சொல்லப்படுகின்ற எல்லா சிக்னல்களும் இவருக்கு பச்சையில் இருக்க வேண்டும், கிரீனாக இருக்க வேண்டும். இவருக்கு சாலை முழுக்க இருக்கின்ற வேகத்தடைகளை அகற்றிவிட வேண்டும். 1 கிலோமீட்டருக்கு தூரத்திற்கு பொதுமக்கள் யாரும் தென்படக்கூடாது, பத்திரிகையாளர் நெருங்கிவிடக்கூடாது, அந்த குடும்பத்தினரை தவிர அங்கே யாருமே இருக்கக்கூடாது. அப்படியானால் அந்த தெருவில் இருக்கின்றவர்களையும் அப்புறப்படுத்தி விட வேண்டும். அட அயோக்கிய நாயே, நீ என்ன பெரிய புடுங்கியா என்றுதான் மக்கள் நினைப்பார்கள். இதை மோடி கூட இப்படி கேட்க மாட்டார். இவர் ஏன் கேட்கிறார்? இவர் தற்குறி, எல்லாமே சினிமா ஷூட்டிங் நடக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறார். இன்றும் கனவுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இவனை என்னவென்று சொல்வது? இவன் வருவானாம், அந்த விமான நிலையத்திலே யாரும் இருக்கக்கூடாது. அப்போ விமானத்தை ஓட்டுறானே அவனே இருக்கக்கூடாதா? அவனே அடிச்சு தொட்டு நீயே ஓட்டுறான். எப்படிப்பட்ட தற்குறியாக இருக்கிறான் என்று பாருங்கள். இவன் ஒரு தலைவன். மக்களை நேசிப்பவன் தான் தலைவன். மக்களோடு மக்களாக இருப்பவன் தான் தலைவன். அவர்களோடு புழங்குபவன் தான் தலைவன். அவர்களோடு இரண்டர கலந்து ஒன்றி இருப்பவன் தான் தலைவன். ஆனால் இவன் என்ன சொல்லுகிறான்? 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு யாரும் எந்த உயிரும் இருக்கக்கூடாது. இவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் என்று பாருங்கள். எந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான்?
இவர் வருவார், அங்கே 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு யாரும் இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட திருச்சியிலிருந்து கரூர் வரை ஜன நடமாட்டமே இருக்காது. அப்படித்தான் இருக்க வேண்டுமா? சாலைகளில் யாரும் போய்விடக்கூடாது. இவர் பெரிய புடுங்கி. ஒரு எம்சி ஆகல, அயோக்கிய நாயே, பரதேசி கம்யூனிட்டி. ஒரு எம்சி கூட ஆகவில்லை, ஒரு எம்எல்ஏ ஆக துப்பில்லை. நின்று பார்த்தால் தெரியும். இங்கே ஒரு 27,000 பேர் கூடிவிட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். 10,000 என்று சொல்லிவிட்டு 27,000 பேரை கூட்டியிருக்கிறான். தமிழகத்தில் 234 தொகுதிகள் இருக்கிறது, எம்எல்ஏ தொகுதிகள். இவன் கூட்டியது 27,000 பேர். 30,000 என்று வைத்துக் கொள்ளுங்கள், இல்லை 50,000 என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? கரூரில் இருந்து மட்டும் வந்தவர்கள் அல்ல, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிறார்கள். ஆக இவ்வளவு பேரையும் இவன் காலை 8 மணிக்கு நாமக்கல்லில் இருக்க வேண்டியவன் காலை 8 மணிக்கு தான் தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியே வந்தான். இந்த அயோக்கியன். இவனுக்கு நேர கட்டுப்பாடு இல்லை. இவன் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் இப்படித்தான் செய்து மக்களை சாகடிக்கிறான் என்பது தெரிய வந்திருக்கிறது. இவனுக்கு கடிவாளம் போட வேண்டிய காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்ப்பது மிகவும் கேவலம். தமிழக அரசும் இப்படி ஒரு சோம்பலாக இருப்பது, இவனுடைய விஷயத்தில் கருணை காட்டுவது உயர்நீதிமன்றமே கண்டித்தது. ஏன் இவன் இன்னும் கைது செய்யப்படவில்லை, ஏன் இவன் மீது வழக்கில்லை, இவன் மீது கருணை காட்டுகிறதா அரசு என்றெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். இவ்வளவு கேட்டும் கூட இவன் மீது ஒரு வழக்கு கூட பதிவு செய்யப்படவில்லை. அந்த துணிச்சல், அந்த தைரியம் இந்த நாய் இப்பொழுது கேட்கிறது, எனக்கு கிரீன் காரிடார் எல்லாவற்றையும் உடை தெரிந்துவிட்டு இவருக்கு பாதை போட்டு தர வேண்டும். இதை விட இன்னொன்று கேட்டிருக்கலாம் இவன், நான் கரூரில் வந்து இறங்குவேன் தனி விமானத்தில், எனக்கு அங்கே விமான தளம் அமைத்து கொடுத்து விடுங்கள். ஒவ்வொரு வீட்டிலும் மொட்டை மாடியில் வந்து விமானத்திலிருந்து அங்கேயே குதிக்கிறேன் என்று சொல்கிறான். இந்த இழவெல்லாம் நடக்கிறதுக்கு பதிலாக நீதான் அனைவரையும் உன் வீட்டுக்கு அழைத்து பார்ப்பவனாயிற்றே. இந்த 41 குடும்பங்களையும் பஸ்ஸில் அழைத்து கொண்டு வந்து உன் வீட்டில் விட சொல்கிறா, அது ரொம்ப ஈஸி. நீ வீட்டிலேயே உட்காந்துக்க, வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு இவர்களை அழைத்து கொண்டு வந்து விடு, அது மிகவும் சுலபம், எவருக்கும் தொந்தரவில்லை. நீ வெளியேவே வர வேண்டாம், உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டு அதை செய்து தொலை. இதை அரசு யோசிக்க வேண்டும். ஒரு பேருந்தில் அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சார்ந்தவர்களை அழைத்து கொண்டு வந்து இவனுடைய வீட்டில் விட்டுவிட வேண்டும்.
இவன் கொடுப்பதை கொடுத்த பிறகு அவர்களை மீண்டும் அழைத்து போய் கரூரில் விட்டு விடலாம். இது மிக சுலபமான ஒன்று. இதை விட்டுவிட்டு இந்த தருதலை அங்கே வந்தால் இவ்வளவு இவ்வளவு வசதி செய்து தர வேண்டும் என்று மக்களை தொல்லைக்குள்ளாக்குகிறான். மக்களை மேலும் சிரமப்படுத்த துடிக்கிறான். இதில் விளம்பரம் அடைய துடிக்கிறான். விளம்பர வெறி. இந்த வெறியனை வீட்டுக்குள்ளேயே வைத்து விட வேண்டும். வீட்டுச் சிறையில் வைத்துவிட்டு பாதிக்கப்பட்டவர்களை கொண்டு வந்து அங்கே விட்டுவிட வேண்டும். நீ கொடுப்பதை கொடு என்று அவனிடமிருந்து பிடுங்கி அதை மக்களுக்கு கொடுத்து விட்டு அவர்களை கொண்டு போய் கரூரில் விட்டு விடுவது மிகவும் சுலபம். அப்படி செய்ய வேண்டும். அஜித்குமார் கொலை வழக்கில் இவன் என்ன சொன்னான்? தமிழக அரசு சிபிஐ விசாரணை கோரியது அந்த கொலை வழக்கை பொறுத்தவரை. ஏனென்றால் காவல்துறையினர் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது உறுதியானது. ஆகவே அவர்கள் மக்கள் காவல்துறை மீது நம்பிக்கை இருக்காது விசாரித்தால் என்பதற்காக சிபிஐக்கு விசாரணைக்கு அதை மாற்றினார்கள். அப்பொழுது இந்த விஜய் என்ன பேசினான்? மிஸ்டர் ஸ்டாலின், ஏன் சிபிஐ கேட்கிறீர்கள்? சிபிஐ யார்? ஒன்றிய அரசின் கைப்பிடியில் இருக்கிறது. அப்படியானால் உங்களுக்கும் ஒன்றிய அரசுக்கும் தொடர்பா, கள்ளத் தொடர்பில் இருக்கிறீர்களா என்று பேசியவன் தான் இவன் தருதலை தற்கூரி. எங்களுக்கு சிபிஐ தேவையில்லை என்று பேசியிருக்கிறான் இப்பொழுதுதான். ஆனால் இப்பொழுது எதற்காக கரூரிலே இவன் சிபிஐ கேட்கிறான்? ஏனென்றால் உண்மை வெளிவந்து விடக்கூடாது. இங்கே இருக்கிற அஸ்ராக்கார் SIT special investigation team அவர் விசாரித்தால் இவன் ஜனநாயகன் பட ஷூட்டிங்காக தான் இந்த மக்களை பிணநாயகனாக்கி இங்கே ஷூட்டிங் நடத்தி இருக்கிறான் என்கின்ற விவரங்கள் எல்லாம் வெளிவந்துவிடும். இவனுடைய குட்டு அம்பலப்பட்டு விடும். இவன் ஒரு குற்றவாளி என்பது தெரிந்துவிடும். இந்த குற்றவாளி தான் இத்தகைய மரணங்களுக்கு காரணம் என்கின்ற விஷயங்கள் எல்லாம் வெளிப்பட்டுவிடும். ஆகவே தான் இவன் சிபிஐக்கு விசாரணைக்கு மாற்ற வேண்டும். குறிப்பாக SIT special investigation team இதற்கு உடன்படக்கூடாது, இதை கலைக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் இவன் கோருவதன் ரகசியம் இதுதான். அது மட்டுமல்ல, கரூரிலே இறந்த 9 வயது சிறுவனின் தாயார் கூறுகிறார், அவனுடைய தந்தை, அந்த பிள்ளையின் தந்தை தங்களை விட்டு 8 ஆண்டுகளாகிறது, அவன் ஓடி போய்விட்டான். இப்பொழுது அவனை அழைத்து வந்து அந்த சிறுவனின் மரணத்தில் கூட அவன் வரவில்லை. சுடுகாட்டிற்கு வந்து கலையை காட்டிவிட்டு ஓடிவிட்டான். அவனை இந்த கிரிமினல்கள் தருதலை வெட்டிக்கழக கூட்டம் அவனை கண்டுபிடித்து அவனுக்கு கையூட்டு கொடுத்து அவன் மூலமாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த தாயார் கூறுகிறார், அவனுக்கும் இந்த பிள்ளை 1.5 வயது இருக்கும்போதே அவன் ஓடிப்போய் விட்டான். அவனுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அவன் பணத்தை பெறுவதற்காக, ஆதாயம் அடைவதற்காக இந்த வழக்கை இவர்களின் தூண்டுதலின் பேரில் கொடுத்திருக்கிறான் என்று கூறிவிட்டார்கள். எப்படிப்பட்ட பித்தலாட்டக்காரர்கள் பாருங்கள். இங்கே இந்த பனைமரம் ஆதவ அர்ஜுன் அங்கே இருந்து கொண்டு இத்தகைய கோல்மால் வேலைகளை செய்து, போக்கிரித்தனங்களை செய்து, போலியான ஆவணங்களை தயாரித்து உச்சநீதிமன்றத்திலே கொடுத்து அவர்களையும் ஏமாற்ற முயற்சி செய்கிறான். உச்சநீதிமன்றம் வழக்கை தள்ளி வைத்திருக்கிறது. ஆனால் அது சில கேள்விகளை கேட்டிருக்கிறது. தனி நீதிபதி செந்தில்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருந்து கொண்டு எதற்காக இதை விசாரித்தார்? மதுரை உயர்நீதிமன்றம் கரூர் எல்லைக்குட்பட்டது. அங்கே அவர்கள் அதை விசாரிக்கும் போது செந்தில்குமார் எதற்காக இதில் தலையிட்டார் என்கின்ற கேள்வி கேட்டிருக்கிறது. இனி அடுத்து வரப்போகும் அமர்வில் என்ன நடக்கப் போகிறது? இந்த பித்தலாட்டக்காரர்களின் தில்லுமுள்ளுகள் அங்கீகரிக்கப்படுமா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.